வணக்கம். இன்னைக்கு நாம அலச போற ஆதாரம் ஜோஷ் வேட்ஸ்கின் எழுதின the art of learning. ஒரு துறையில கத்துக்கிட்ட திறமைய சம்பந்தமே இல்லாத இன்னொரு துறைக்கு எப்படி கொண்டு போறது, இதுதான் இதோட மையம். நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். சதுரங்கட்டுல ஒரு மேதையா இருந்தவர் எப்படி திடீர்னு மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல உலக சாம்பியன் ஆனாரு. ஒன்னு மைண்ட் கேம், இன்னொன்னு பிசிக்கல் கேம். இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்? அங்கதான் விஷயமே இருக்கு. இந்த ரெண்டுக்கும் பொதுவான கொள்கைகள் என்ன, அதை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்னு ஆழமா பார்க்க போறோம்.
கரெக்டா சொன்னீங்க. நம்ம நோக்கம் வெயிட்ஸ்கின்னோட கதையை சொல்றது மட்டும் இல்ல, அவரோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற அந்த மனநிலை, அந்த டெக்னிக்ஸ், இதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறது தான். ஒரு கலையோட அடித்தளத்தை ஆழமா புரிஞ்சுக்கிட்டா அது எப்படி பல கலைகளுக்கு கதவை திறக்கும்னு தான் நாம விவாதிக்க போறோம்.
அருமை. சரி, அப்போ வெயிட்ஸ்கினோட கதை என்ன ஆரம்பிக்கலாம். அவர் ஒரு கோச்சிங் சென்டர்ல போய் முறையா சதுரங்கம் கத்துக்கல. நியூயார்க்ல வாஷிங்டன் ஸ்கொயர் பார்க்ல தெருவுல விளையாடுறவங்களோட விளையாடி தான் ஆரம்பிச்சாரு. அது ரொம்ப சவாலான ஒரு களம்.
ஆமா, அந்த சூழல் தான் அவரை ஒரு பயங்கரமான போட்டியாளரா மாத்துச்சு. அங்கிருந்தவங்களுக்கு ரூல்ஸை விட வெற்றி தான் முக்கியம். உளவியல் ரீதியா எதிராளியை எப்படி வீழ்த்துறதுன்னு தெரிஞ்சவங்க அவங்க. ஆனா அந்த சர்ச்சிங் ஃபார் பாபி ஃபிஷர் படம் வந்த பிறகு எல்லாம் தலைகீழா மாறிடுச்சு. புகழ் அவருக்கு ஒரு பெரிய பாரமா ஆயிடுச்சு.
ஓ, ஆட்டத்தின் மேல இருந்த காதல் போய் ஒரு செலிபிரிட்டியா எப்படி நடந்துக்கணுங்கிற அழுத்தம் வந்துடுச்சா?
அதுதான் கரெக்ட். சதுரங்கத்து மேல இருந்த அந்த ஆழமான ஈடுபாடு போய் மத்தவங்க முன்னாடி நான் எப்படி தெரியறேங்கிற எண்ணம் வந்துருச்சு. புத்தகத்திலேயே அவர் சொல்றாரு, நான் எப்படி சிந்திக்கிறேன்னு யோசிக்கிறத விட நான் சிந்திக்கும் போது மத்தவங்க கண்ணுக்கு எப்படி தெரியறேன்னு யோசிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு.
ஆட்டத்தை விட ஆடியன்ஸ் முக்கியமாயிட்டாங்க.
ஆமா, இந்த அழுத்தம் தாங்காம அவர் மெல்ல மெல்ல சதுரங்கத்தை விட்டு விலக ஆரம்பிச்சாரு.
அப்போதான் அவர் தாவோயிசம் அப்புறம் தற்காப்பு கலையான தைச்சி பக்கம் திரும்புறாரு. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டேர்ன். அங்க அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய விடுதலை என்னன்னா, அங்க அவர் ஒரு பிகினர், ஒரு ஆரம்ப நில மாணவன். யாரும் அவரை ஒரு ஜீனியஸா பார்க்கல.
ஆமா, எந்த புகழோட சுமையும் இல்லாம புதுசா கத்துக்க ஆரம்பிச்சாரு. இதுதான் அவரோட கற்றல் பயணத்தோட உண்மையான திருப்புமுனைன்னு சொல்லலாம்.
நம்மள பலரும் ஒரு விஷயத்துல எக்ஸ்பர்ட் ஆயிட்டா இன்னொரு விஷயத்துல பிகினரா இருக்க தயங்குவோம் இல்லையா? அந்த ஈகோவை உடைக்கிறது தான் முதல் படி.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த ஈகோவை உடைச்சதால தான் அவரால கற்றலோட அடிப்படைகளை மறுபடியும் கண்டுபிடிக்க முடிஞ்சது. இதுதான் நம்மள புத்தகத்தோட மைய கருத்துக்கு கூட்டிட்டு போகுது.
சரி, இந்த சதுரங்கத்திலிருந்து தைச்சிக்கு மாறினது அது வெறும் துறை மாற்றம் மட்டும் இல்ல, அவரோட கற்றல் தத்துவத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. இங்கதான் உளவியலாளர் டாக்டர் கேரல் ட்வெக் சொல்ற ரெண்டு விதமான மனப்பான்மைகளை பத்தி வெயிட்ஸ்கின் பேசுறாரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
ஆமா, ஒன்னு நிலையான மனப்பான்மை, அதாவது என்டிடி தியரி. இன்னொன்னு வளர்ச்சி மனப்பான்மை, இன்க்ரிமெண்டல் தியரி. நிலையான மனப்பான்மை இருக்கிறவங்க திறமைங்கிறது பிறவியிலே வர்றது, அதை மாத்த முடியாதுன்னு நம்புவாங்க.
எனக்கு கணக்கு வராது அல்லது நான் இதுல புத்திசாலி அப்படின்னு முடிவே பண்ணிடுவாங்க.
ஒரு தோல்வி வந்தா அது அவங்களோட திறமை குறைபாட்டுக்கு ஒரு ஆதாரம்னு நினைச்சுப்பாங்க.
ஆனா வளர்ச்சி மனப்பான்மை இருக்கிறவங்க திறமைய ஒரு செடி மாதிரி பார்ப்பாங்க. சரியான முயற்சி, உழைப்புன்னு தண்ணி ஊத்துனா எதையும் வளர்க்க முடியும்னு நம்புவாங்க.
அவங்க ஜெயிச்சா நான் கடினமா முயற்சி செஞ்சேன்னு சொல்லுவாங்க. தோத்துட்டா இது எனக்கு வரலன்னு சொல்ல மாட்டாங்க. இது எனக்கு இன்னும் வரல, நான் இன்னும் முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த இன்னும்ங்கிற ஒரு வார்த்தை தான் மொத்த பார்வையும் மாத்துது.
அருமையான விளக்கம். புத்தகத்துல இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. ஹெர்மிட் நண்டு. அது வளர வளர தனக்கு ஒரு பெரிய ஓட்டையை தேடி போகணும். அந்த பழைய வசதியான ஓட்டை விட்டு வெளியே வரும்போது அது ரொம்ப பலவீனமா எந்த பாதுகாப்பும் இல்லாம இருக்கும். ரொம்ப ஆபத்தான நிலை. ஆனா அந்த நேரத்துல தான் அதோட உண்மையான வளர்ச்சி இருக்கு.
ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உருவகம். அந்த பழைய ஓடுதான் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன். அதை விட்டு வெளியே வர்றது பயமா தான் இருக்கும். ஆனா அந்த பயத்தை எதிர்கொள்ளாம அந்த சின்ன ஓட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது தான் நிலையான மனப்பான்மை. நம்மில் எத்தனை பேர் நமக்கு சின்னதான ஓடுகளுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா?
உண்மைதான். இதிலிருந்து நீங்க கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் ஒண்ணு இருக்கு. தோல்வியை ஒரு முதலீடா பாருங்க. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இன் லாஸ். உலகின் மிகச்சிறந்த கூடைப்பந்து வீரர் மைக்கேல் ஜார்டன். அவர்தான் அதிக முறை கடைசி நிமிஷத்துல கோல் போட்டு டீமை ஜெயிக்க வச்சிருக்கார். ஆனா அதே சமயம் அவர்தான் அதிக முறை கடைசி நிமிஷத்துல கோல் போட தவறி டீமோட தோல்விக்கும் காரணமா இருந்திருக்கார்.
இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நாம தோல்விய ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிறோம். நான் தோத்துட்டேன் அப்படின்னு. ஆனா ஜார்டன் மாதிரி ஆட்கள் அத ஒரு டேட்டாவா பாக்குறாங்க. இந்த ஷாட் வேலை செய்யல, சரி அடுத்த முறை ஆங்கிள மாத்தணும். அந்த இமோஷனல் டிட்டாச்மெண்ட் ரொம்ப முக்கியம் இல்லையா?
அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் தோக்க தயாரா இருந்ததால தான் அவரால அந்த உச்சிக்கு போக முடிஞ்சது. ஒவ்வொரு தோல்வியும் அடுத்த வெற்றிக்கான பாடத்தை கத்துக் கொடுத்துச்சு. ஆனா இதை சொல்றது சுலபம். நம்ம கல்வி முறையே தோல்வியை தண்டிக்கிற மாதிரி தான் இருக்கு. சிவப்பு மையால மார்க் பண்றது, ரேங்க் போடுறது. இந்த பயத்தை உடைக்கிறது தான் முதல் படி.
சரி, இப்போ நம்ம கிட்ட சரியான மனப்பான்மை இருக்கு, தோல்வியிலிருந்து கத்துக்கவும் தயாரா இருக்கோம். ஆனா எப்படி கத்துக்கிறது? இங்கதான் வெயிட்ஸ்கின் சொல்ற அடுத்த யோசனை வருது. இது நான் நினைச்சதுக்கு நேர் எதிரா இருக்கு. வட்டங்களை சிறிதாக்குதல்.
ஆமா, நாம பொதுவா ஒரு புது விஷயத்தை கத்துக்கும் போது பெரிய இலக்குகளை வைப்போம். 6 மாசத்துல கிட்டார் வாசிக்கணும் அப்படின்னு. ஆனா வெயிட்ஸ்கின் சொல்ற வழி வேற. அகலமா பல விஷயங்களை கத்துக்கிறத விட ஆழமா ஒரே ஒரு சின்ன விஷயத்த கத்துக்கிறது.
இது சம்பந்தமா ஒரு புத்தகம், Zen and the Art of Motorcycle Maintenance. அதுல இருந்து ஒரு கதையை வெயிட்ஸ்கின் சொல்றாரு. அது என்ன கதை?
அந்த கதையில ஒரு ப்ரொஃபஸரோட மாணவியால அவளோட ஊரை பத்தி 500 வார்த்தையில ஒரு கட்டுரை எழுத முடியல. அவளுக்கு என்ன எழுதுறதுமே தெரியல.
அந்த பரந்த தலைப்பு அவளை முடுக்கிடுச்சு. அப்ப அந்த ப்ரொஃபசர் சொல்றாரு, சரி, ஊரை பத்தி எழுத வேண்டாம், அந்த ஊர்ல இருக்கிற ஒரு கட்டிடத்தோட ஒரே ஒரு செங்கலை பத்தி மட்டும் எழுது அப்படின்னு.
அப்புறம்?
ஆச்சரியமா அந்த மாணவி 20 பக்கம் எழுதுனா.
வாவ்! இதுதான் ஆழத்தோட சக்தியா? ஒரு செங்கல்ல கவனம் செலுத்துனதும் அதோட நிறம், வடிவம், வரலாறுன்னு அவளோட படைப்பாற்றல் பீறிட்டு வந்திருக்கு. வெயிட்ஸ்கின் இதை எப்படி பயன்படுத்தினாரு?
சதுரங்கத்துல நூத்துக்கணக்கான சிக்கலான ஓப்பனிங்களை படிக்கிறத விட்டுட்டு ரொம்ப எளிமையான சில காய்கள் மட்டும் இருக்கிற எண்கேம ஆழமா படிச்சாரு. ஒரு ராஜா, ஒரு சிப்பாய், இன்னொரு ராஜா, அவ்வளவுதான். ஆனா அதுக்குள்ள இருக்கிற எல்லா நுணுக்கங்களையும் புரிஞ்சுக்கிட்டாரு.
தைச்சியில?
தைச்சியில 100 அசைவுகளை பயிற்சி பண்றதுக்கு பதிலா ஒரே ஒரு அசைவை ஆயிரம் கணக்கான முறை செஞ்சாரு. ரொம்ப மெதுவா அதோட ஒவ்வொரு அசைவையும் மூச்சையும் உணர்ந்து செஞ்சாரு.
நீங்க சொல்றத பார்த்தா கிட்டார் கத்துக்க ஒரு வாரம் முழுக்க ஒரே ஒரு கார்டை மட்டும் தப்பில்லாம வாசிக்கிறது தான் சரியான வழியா இருக்கும் போல. ஆனா இது பொறுமைய ரொம்ப சோதிக்கும் இல்லையா?
அருமையான கேள்வி. அதுதான் விஷயமே. நோக்கம் அந்த சின்ன விஷயத்துல ஜெயிக்கிறது மட்டும் இல்ல, அந்த எளிமையான சூழல்ல பிரஷர், டைம், ஸ்பேஸ் மாதிரியான அடிப்படை கொள்கைகளை உள்ளுணர்வா புரிஞ்சுக்கிறது. அந்த புரிதல் வந்துட்டா அதை சிக்கலான சூழல்களுக்கும் பயன்படுத்த முடியும். அடிப்படைகள்ல தேர்ச்சி பெற்றாதான் நீங்க படைப்பாற்றலோட செயல்பட முடியும்.
சரி, மனநிலை சரி, கத்துக்கிற முறையும் சரி. ஆனா இதையெல்லாம் ஒரு உண்மையான போட்டி இல்லனா ஒரு முக்கியமான மீட்டிங் மாதிரி பிரஷரான சூழல்ல எப்படி செயல்படுத்துறது? அதுதானே பெரிய சவால். இங்கதான் வெயிட்ஸ்கின் சொல்ற தூண்டுதலை உருவாக்குதல், அதாவது பில்டிங் your trigger முறை வருது. இது கேக்குறதுக்கு ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கு.
ஆமா, ஆனா இது மேஜிக் இல்ல, இது பியூர் சைக்காலஜி. புத்தகத்துல டென்னிஸ்னு ஒரு தொழிலதிபரை பத்தி ஒரு உதாரணம் இருக்கு. அவருக்கு முக்கியமான மீட்டிங்கள்ல கவனம் சிதறும், பதட்டம் அதிகமாகும். வெயிட்ஸ்கின் அவர்கிட்ட கேட்டாரு, உங்க வாழ்க்கையில எப்போ நீங்க ரொம்ப அமைதியா கவனமா உணர்றீங்க அப்படின்னு.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
அவர் யோசிச்சுட்டு, என் மகனோட பேஸ்பால் படிச்சு விளையாடும்போது அப்படின்னு சொன்னாரு. அந்த நேரத்துல உலகமே மறந்து அந்த பந்து மட்டும்தான் அவர் கண்ணுக்கு தெரியுமா.
ஓ, ஓகே, நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த அமைதியான மனநிலைய எப்படி மீட்டிங் ரூமுக்கு கொண்டு வர்றது?
இத வச்சு ஒரு பழக்கத்தை, ஒரு ருட்டீனை உருவாக்குனாங்க. 4 ஸ்டெப். 1, லேசான ஒரு ஸ்நாக்ஸ். 2, 15 நிமிஷம் தியானம். 3, 10 நிமிஷம் சின்ன உடற்பயிற்சி. 4, பாப் டிலன் பாட்டு கேட்கறது. இந்த நாளையும் தினமும் அவரோட மகனோட விளையாடுறதுக்கு முன்னாடி செய்ய சொன்னாங்க.
ஒரு நிமிஷம், இது எனக்கு சரியா புரியல.
பாப் டிலன் பாட்டு கேக்குறதுக்கும் மீட்டிங்ல பதட்டம் இல்லாம இருக்கிறதுக்கும் மூளை எப்படி ஒரு தொடர்பை உருவாக்குது? இது ஒரு மாதிரி செல்ஃப் ஹிப்னோசிஸா?
இல்ல, இதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்கு. நரம்பியல் மொழியில இத ஆங்கரிங்னு சொல்லுவாங்க. இல்லனா கிளாசிக்கல் கண்டிஷனிங். சில வாரங்களுக்கு தொடர்ந்து இந்த நாலு செயலையும் செஞ்சுட்டு பேஸ்பால் விளையாடினதால அந்த செயல்களுக்கும் அந்த அமைதியான மகிழ்ச்சியான மனநிலைக்கும் நடுவுல ஒரு ஆழமான உடலியல் இணைப்பு அவரோட மூளையில உருவாகிடுச்சு. அந்த ரொட்டீனே அமைதிக்கான ஒரு சிக்னலா மாறிடுச்சு.
அப்போ அடுத்த ஸ்டெப் அந்த சிக்னலை வேற இடத்துல பயன்படுத்துறது.
கரெக்ட். இப்பதான் முக்கியமான கட்டம். அந்த நாலு பழக்கங்களையும் ஒரு முக்கியமான மீட்டிங்குக்கு போறதுக்கு முன்னாடி செய்ய சொன்னாங்க. ஆச்சரியமா அந்த மீட்டிங்ல அவரால முழு கவனத்தோட பதற்றம் இல்லாம அமைதியா இருக்க முடிஞ்சுது. ஏன்னா அந்த ருட்டீன் அவரோட மூளையில அந்த பேஸ்பால் விளையாடும் போது கிடைக்கிற அமைதியான மனநிலையை தூண்டி விட்டுடுச்சு.
காலப்போக்குல அந்த பெரிய ருட்டீனை சுருக்கிக்கிட்டே வந்து கடைசியில அந்த பாப் டிலன் பாட்டை மனசுல நினைச்சாலே அந்த அமைதியான மனநிலைக்கு போக முடிஞ்சுதுன்னு சொல்றாரு. இதுதான் உங்க தூண்டுதலை நீங்களே உருவாக்குறது.
அருமையான டெக்னிக்.
தூண்டுதலை உருவாக்குறது சரி, அந்த அழுத்தமான தருணத்திலேயே நம்ம சக்தியை எப்படி நிர்வகிக்கிறது? டைகர் வுட்ஸ், மைக்கேல் ஜோர்டன் மாதிரி ஆட்கள் எப்படி தொடர்ந்து உச்சபட்ச செயல்திறனோட இருக்காங்க? இங்க தான் அழுத்தம் மற்றும் மீட்பு, அதாவது ஸ்ட்ரெஸ் அண்ட் ரிகவரி கொள்கை வருது. நாம என்ன நினைக்கிறோம்னா அவங்க எப்பவும் 100% கவனமா இருப்பாங்கன்னு. ஆனா அது உண்மையல்ல.
உண்மை. செயல்திறன்கிறது தொடர்ச்சியான பதற்றம் கிடையாது. அது பதற்றம் தளர்வுன்னு ஒரு அலை மாதிரி. இந்த ரெண்டுக்கும் நடுவுல எவ்வளோ வேகமா உங்களால மாற முடியுதோ அவ்வளோ சிறப்பா உங்க செயல்திறன் இருக்கும். ஜார்டன் பெஞ்சில் உட்காந்துருக்கும் போது தோல்ல டவலை போட்டுக்கிட்டு முழுசா ரிலாக்ஸா இருப்பார். ஆனா மறுபடியும் களத்துக்குள்ள இறங்கும்போது 100% எனர்ஜியோட இருப்பார். அந்த சின்ன சின்ன இடைவெளிகளை அவங்க சரியா பயன்படுத்துவாங்க.
நான் கூட இதை என் வேலையில முயற்சி பண்றேன். ஒரு மணி நேரம் ஆழ்ந்து வேலை செஞ்ச பிறகு ஒரு 5 நிமிஷம் எந்திரிச்சு ஜன்னல் வழியா வேடிக்கை பார்ப்பேன். அது மூளைக்கு ஒரு ரீசெட் பட்டன் அழுத்தின மாதிரி இருக்கு.
அதுதான் சரியான வழி. தொடர்ச்சியா அழுத்தம் கொடுக்கறது நம்மள உடைச்சிடும். அலை மாதிரி செயல்படுறது தான் நீண்ட காலத்துக்கு நீடிக்கும்.
ஆக ஜோஷ் வெயிட்ஸ்கினோட கற்றல் கலையிலிருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்கள்: 1, வளர்ச்சி மனப்பான்மையை வளர்த்துக்கிறது.
2, தோல்வியை ஒரு முதலீடா பார்க்கிறது.
3, அகலத்தை விட ஆழத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது.
கடைசியா, அழுத்தமான தருணங்களை சமாளிக்க நமக்கான மனரீதியான தூண்டுதலை நாமே உருவாக்கிக்கிறது.
இறுதியில வெயிட்ஸ்கின் என்ன சொல்றாருன்னா,
அவர் சதுரங்கத்திலேயோ இல்ல தைச்சிலேயோ சிறந்தவர் இல்லை. அவர் கற்கும் கலையில் சிறந்தவர். ஒரு துறையில கத்துக்கிட்ட அடிப்படை கொள்கைகளை இன்னொரு துறைக்கு பயன்படுத்துற திறன்தான் உண்மையான வெற்றிக்கு வழிவகுக்குது.
உண்ட உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு சிந்தனை.
ஒரு புது திறமைய கத்துக்க முயற்சி பண்றதை விட தேர்ச்சிங்கிற உணர்வுல தேர்ச்சி பெற முயற்சி பண்ணுங்க. அதாவது உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க ரொம்ப சாதாரணமா செய்யற ஒரு சின்ன வேலையை எடுத்துக்கோங்க. அது காஃபி போடுறதா இருக்கலாம், நடக்கிறதா இருக்கலாம். அடுத்த முறை அதை செய்யும்போது மிக ஆழமான கவனத்தோட அதோட ஒவ்வொரு நுணுக்கத்தையும் உணர்ந்து செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்க நோக்கம் அந்த வேலையை சரியா செய்யறதில்ல, அந்த ஆழமான கவன நிலைய, அந்த தேர்ச்சி மனநிலைய உங்களுக்குள்ள உணர்றது. அந்த உணர்வை நீங்க ஒருமுறை பிடிச்சிட்டா அது உங்க வாழ்க்கையோட எந்த சவாலுக்கும் பயன்படுத்தலாம்.